பெரும்ருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி உலகம் தழைக்க வந்த குருவே வருக ஓதாத குற்றக்கலை அத்தனையும் உண்ணுணர்ந்தோய் வருக ஒன்று இரண்டு நிலைக்கும் பரமானந்த இயல்பே வருக யமதமை இறைவா ஏற்றுகின்ற இரையே வருக என் போலவர் விற்கும் கதியக்கும் கண்ணே வருக கண்ணிறைந்து கழிப்பே கழிப்பில் ஊறுகின்ற கனிவே வருக வல வளசரிந்த வரபதியின் வாழ்வே வருக ராமலிங்க வல்லல் என்னும் ஓர் மாணிக்கமணியே வருக வருக சோமசிங்காரணம தூயசந்தோடனம சூழரும் வேதமுடி சூழரும் பாதணம காமசிங்காரணம காதலின் பாருமார் காதலின் காருமார் காசியின் பாதனம நாமசிங் கோதினர்கள் நாசியின் மின் நாடரும் வீடுதர ஞானசெம் பாதனம ராமயங்க காலம நானையும் வாருவ ராமலிங்க காயனம ராமலிங்க காயனம பராவரம் கொதாகலம் அனாபயம் போதானிலை மகாவலம் வதாமறு சுகோதயம் பதீத்தமே நிராசை கொண்டு யாருடை நிரேகத்தன சூழ்முறல் வராதையின் பராவினை மகாவல மகாழசெராவருள் விராவு செம்ம பாதனம ராமலிங்க தர்மன தர்மண்தோடனம மலிங்க காயணமராமலிங்க காயணம ஜோதி கொடியே ஆனந்த சொற்ப கொடியே ஜோதி ஓர்பாதி கொடியே ஜோதி வல்ல பாகக் கொடியே என ஆதி கொடியே உலக கொடியே சன்மாக்க நீதி கொடியே சிவகாமகோ நிலம கொடியே அருள்கவே பொருணங்கொடியே மாற்றாந்த பொன்னங்கொடியே போகாத வருணங்கொடியே எல்லாம் செய்வள்ளல் இடம் சேர்மானிக்க கொடியே தருண கொடியே என தன்னை தாங்கி ஓங்கும் தனி கொடியே கருணக்கொடியே சிவை ஞான சிவ காம கொடியே அருள்கவே சன்மார்க்க நீதி கொடியே சிவகீத பாட்டு கொடியே இறைவல்லா பாக கொடியே பரநாதம் நாட்டு கொடியே என இந்த ஞான கொடியே என் உருவம் கூட்டு கொடியே சிவகாம கொடியே அடியார்க்கு அருள்கவே மாலன் குற்றமெல்லாம் மன்னித்தருளும் என்னும் சாலாங்கொடியை குடிதனிக்குள் சார்ந்து விளங்கும் தெவ கொடியே காளாங்கருவை கடந்த ஒளிர்வான் கருவங் கடந்து வயங்குகின்ற கோலா கொடியே சிவஞான கொடியே அடியார்க்கு அருள்கவே கொடியே மனமடக்கி நல் மணரைக் கணிவித்து பாடாவிழையை பொறுத்து எனக்கும் பதம் இருந்த ஆண்ட பக்தி கொடியே தோடா கரும சித்தியெல்லாம் தழவால் தெரிவித்த கோடா கொடியே சிவ தரும கொடியே அடியார்க்கு அருள்கவே மனங்கொள் கொடிப்பூ முதல் நான்கு வகைப்பூ வடிவுகள் வழங்குகின்ற வனங்குள் கொடியே ஐம்பூ மல்லிய மலர்ந்த கொடியே கணங்குள் யோக சித்தியெல்லாம் காட்டுக் கொடியே கலங்காத குணங்கொள் கொடியே சிவவு போக கொடியே அடியார்க்கு அருள்கவே புலங்கொல் கொடியே மனம் போன போக்கில் போகாத என்னை மீட்டு நலங்கொல் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்தனர் கொடியே வளங்குல் யான சித்தியெல்லாம் வயங்கு விலங்கு மணிமன்றத்தில் குளங்குள் கொடியே மெய்ஞான கொடியே அடியார்க்கு அருள் கவி வெற்றிக்கு சமயம் குள்விழா தன்னை விழாத வகையும் மறைக்கும் ஒரே பேரொழிந்த வல்லக்கொடியே மணக்கொடியை செரித்து பெரிய உள்ளதோங்கும் தெய்வக்கொடியே சிவஞான குறிக்கும் கொடியே ஆனந்த கொடியே அடியார்க்கு அருள்கவே தடுத்த பயங்கவலையெல்லாம் தவிர்த்து கருத்துள்ளே கொடியே அருளமுது அழித்து தன்னை மெய்கரத்தால் எடுத்த கொடியே சித்தியெல்லாம் இந்தா மகனே என்று எனக்கே கொடுத்த கொடியே ஆனந்த கொடியே